வணக்கம். பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வரும்போது பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய ஆவலும். அவங்க வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், படிக்கிற இடமா இருக்கட்டும், எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லாமல் அமைதியாக நாங்கள் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய ஹராஸ்மெண்ட் நடக்கிறதுனால Prevention of Sexual Harassment Act 2013 பற்றி அவேர்னஸ் வந்து பல இடங்களில் கொடுக்கப்படுது. இதோட முக்கியத்துவத்தை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன் ஆஸ் அ POSH ட்ரெயினராக. நம்ம வேலை பார்க்கிற இடங்களிலும், நம்ம படிக்கிற பள்ளிக்கூடம், காலேஜஸ் எல்லா இடத்துலையும் வந்து அவேர்னஸ் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. ஸோ என்ன மாதிரி வந்து வேலை பார்க்குற இடங்களில் நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி சக ஊழியர்களிடம் எப்படி வந்து பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். இது பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் இது வந்து கொடுக்க வேண்டியது மிக மிக இன்றியமையாதது. இப்போ புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ காலேஜில் ஸ்கூல்ஸில் ஜாயின் பண்ணுறாங்கனாலும் இமீடியட்டாக அவங்களுக்கும் இதோட அவேர்னஸை கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், ஒர்க்கிங் பிளேஸாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் மிக கவனமாக இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடத்தப்படுது பள்ளியிலோ இல்லை கல்லூரிகளிலோ இல்லை வேலை பார்க்குற இடங்களிலோ நடந்துச்சு அப்படின்னா யாரை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுக்கணும். அதுதான் நம்ம வந்து ஐசிசின்னு சொல்லுவாங்க, இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கமிட்டி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஃபார்ம் பண்ணணும். அவங்களோட டீட்டெயில்ஸு, அவங்களோட photo, contact number, email ID வந்து மக்கள் வந்து எங்கே அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்களோ, பேண்ட்ரியாக இருக்கட்டும் இல்லை ஒரு கஸ்டமர் லான்ச்சாக இருக்கட்டும், எங்கெங்கே அதிகமாக மக்கள் கூடுறாங்களோ அந்த இடத்துலலாம் இந்த அவேர்னஸ் வந்து நமக்கு கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா யாரை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் இருக்கும். இதை வந்து நிறைய பேருக்கு நம்ம தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லை, மூணாவதாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எப்பயுமே நம்ம வேலை பார்க்குற இடங்கள்ல வந்து எப்படி பிஹேவ் பண்ணணும், நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம வெளியில் பிஹேவ் பண்ண முடியாது. Certain etiquettes to be followed. So at the work place, இல்லை நம்ம வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், certain etiquettes to be followed, அதை வந்து நம்ம சிறப்பாக வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வந்து ஸ்கூல்ல இருந்தே வந்து எல்லாருமே இப்போ சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, குட் டச் பேட் டச்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதே மாதிரி காலேஜ்லேயும் சரி வந்து நம்ம கூட படிக்கிற பசங்களோடையோ இல்லை டீச்சர்ஸோடையோ இல்லை வரவங்களோடய நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணுன்ற எட்டிக்விட்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி work place etiquettes to be taught to the people, whoever is coming, யார் யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் இதை பற்றி வந்து சிறப்பாக சொல்லிக் கொடுக்கணும். வேலை பார்க்கிற இடமோ படிக்கிற இடமோ வந்து எதற்கு அப்படிங்கிற அதோட காரணம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இந்த மாதிரி பண்ண மாட்டோம். ரொம்ப கண்ணியமாக ஆண்களும் சரி பெண்களும் சரி மிக கண்ணியத்தோட நம்ம நடந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்டை கண்டிப்பாக தவிர்க்கலாம். Thank you so much.